எல். சுஜின்ராஜ் என்ற பனையரசன் பேசுகிறேன். நான் பிறந்து வந்தவன் அல்ல, என் தாயை பிளந்து வந்தவன். நான் உனக்கானவன் அல்ல, இந்த உலகிற்கானவன். நான் சீற்றத்திற்கானவன் அல்ல, உலக மாற்றத்திற்கானவன். நான் அன்பானவன், பண்பானவன், பாசமானவன், மிக மோசமானவன். நான் மலையை இழுத்துச் செல்லும் காட்டாறு, மௌனம் காத்து கிடக்கும் எரிமலை, பேரலை கொண்டு வரும் சுனாமி, இன்பம் நிறைந்திருக்கும் தேனருவி, துன்பம் உறைந்து கிடக்கும் பனிமலை. நான் கருவிலே போராடி தெருவிலே விளையாடி உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, பனம்பாலில் உயிர் வளர்த்தேன். குடிகார தந்தை குறை கூற வழி இல்லை, கஷ்டப்பட்டு வளர்த்தாளாம் தாய் சொன்னாள். ஓலையிலே குடிசை, அதிலே பல விரிசல், மழை வந்தால் தூக்கமில்லை, நீர் இறைக்க விடியும் காலை, குடிக்க ஓடை தண்ணீர், அரசாங்கம் போடும் ரேஷன் பிச்சை அரிசி, அதை வாங்க நீண்ட வரிசை, காத்து கிடந்தும் கிடைத்ததோ பச்சை அரிசி.